சட்டப்பேரவையை கூட்டினால் ஆட்சி கலைந்துவிடும் என்ற அச்சம் தமிழக அரசுக்கு ஏற்பட்டுள்ளதாக திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு உடனடியாக சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் என வலியுறுத்தினார். மாநிலத்தின் முக்கிய பிரச்சனைகளான குடிநீர் தட்டுப்பாடு, விவசாயிகள் தற்கொலை, பேருந்து போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் எனவும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநில அரசு தமிழகத்தை மத்திய அரசிடம் அடகு வைத்து விட்டதை வெளிப்படுத்தும் விதமாக சென்னை தலைமைச் செயலகத்தில் மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடுவின் ஆய்வு இருந்ததாகவும் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். முன்னதாக நடைபெற்ற திமுக சட்டமன்ற கூட்டத்தில் 94வது பிறந்த நாளை கொண்டாட இருக்கும் திமுக தலைவர் கருணாநிதிக்கு வாழ்த்து தெரிவித்தும் சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்ட வலியுறுத்தியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
எடப்பாடி தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பினாமி ஆட்சி சட்டமன்றத்தை கூட்டினால் ஒருவேளை தொடர்ந்து ஆட்சி இருக்குமா என்கிற ஒரு சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.